பாருங்க, இதில் பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். பருகிய பருகு பகுதி, இன்னுங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை, ஈங்கிறது உடம்படுமை சந்தி, ஆங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி. பருகிய பருகு பகுதி, இன்னுங்கிறது இறந்த கால இடைநிலை, இன்னுங்கிறது வந்து இங்கே கெட்டு, அதாவது இங்கே வந்து இன்னுங்கிறது வராது. பருகியங்கிறதுல இன்னு வந்து மறைஞ்சிருக்கிறதுல இன்னுங்கிறது மறைஞ்சிருக்கிறது விகாரம்னு சொல்லுவாங்க. ஈங்கிறது உடம்படுமை சந்தி. அது வந்து சில சமயம் இடைநிலைக்கும் விகுதிக்கு இடையில சில சமயம் ஈங்கிறது இது வந்தால் இச்சு இதெல்லாம் வந்து சில சமயம் பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் சந்தி வரும். ஈங்கிறது வந்து உடம்படுமை சந்தின்னு சொல்லுவாங்க. ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. பருகிய பருகு பகுதி, இன் இறந்த கால இடைநிலை, ஈ உடம்படுமை மெய், அ பெயரெச்ச விகுதி. பூக்கும் பூ பகுதி, இக்குங்கிறது வந்து சந்தி, இக்குங்கிறது எதிர்கால இடைநிலை. இங்கே பாருங்கள், சந்தி வந்து இடைநிலைக்கு பகுதிக்கு நடுவில் வந்திருக்கு இக்குங்கிற சந்தி. ஈங்கிறதுனால இது வந்து இடைநிலைக்கு விகுதிக்கு நடுவில் வந்திருக்கு உடம்படுமை சந்தி. இக்குங்கிறது வந்து சந்தி, இக்கு எதிர்கால இடைநிலை, உங்கிறது வினைமுற்று விகுதி.